இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தால் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி கொண்டு வரப்பட்ட கடவுச்சீட்டுக்கான இருபத்தி நாலு மணித்தியால சேவை இன்றோடு, அதாவது முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. பாஸ்போர்ட் வழங்கல் தொடர்பான சிக்கல்களாலும் அங்கு ஆள் பற்றாக்குறையாலும் பல இலங்கை குடிமக்கள் எதிர்நோக்கிய பல சிக்கல்களையும் மிக விரைவாக முடித்து வைக்கும் நோக்கோடு கொண்டு வரப்பட்ட இந்த இருபத்தி நான்கு மணித்தியால கடவுச்சீட்டு வழங்கும் சேவையானது தற்போது முடிவுக்கு கொண்டுவரப்படுது. அதாவது இந்த முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிவடையுது. இனிமேல் நீங்கள் இதை நம்பி, அதாவது இருபத்தி நாலு மணித்தியால சேவை இருக்குன்னு சொல்லி தயவு செய்து கொழும்புக்கு தலைமை காரியாலயத்தில் மட்டும்தான் இந்த இருபத்தி நாலு மணித்தியால சேவை நடைமுறையில் இருந்தது. இந்த இருபத்தி நாலு மணித்தியால சேவையை நம்பி தயவு செய்து வடக்கு கிழக்குல இருந்தோ தூர இடங்கள்ல இருந்தோ கொழும்புக்கு போறவங்க இதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இனி வரும் காலங்கள், அதாவது ரெண்டாம் தேதி ஜூன்ல இருந்து சாதாரண நடைமுறை தான் நீங்கள் பின்பற்றணும். அதாவது அவசர தேவை கருதி அல்லது ஒரு நாள் சேவையை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் முன்கூட்டிய பதிவு செய்து முன்கூட்டி பதிவு செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து போறவங்க மாத்திரம் நீங்கள் ஒரு நாள் சேவையை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அந்த அவசர சேவையை பெற்றுக்கொள்ளலாம். இனி வரும் காலங்களில் இந்த இருபத்தி நாலு மணி நேர சேவை கிடையாது. வருகிற ஜூன் ரெண்டிலிருந்து, அதாவது இன்னும் ஓரிரு தினங்களில் இந்த சேவை வந்து மட்டுப்படுத்தப்பட இருக்குது. அதாவது இன்றையோட வந்து மட்டுப்படுத்தப்பட்டு வருகிற ரெண்டாம் தேதியிலிருந்து, அரசாங்க விடுமுறை தினத்தை கழித்து வருகிற ரெண்டாம் தேதியிலிருந்து பழையபடி ஏழு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் உங்களுக்குரிய முன்பதிவுக்குரியவர்களுக்கும் அவசர தேவை கருதி ஒன் டே சர்வீஸில் போகிறவர்களுக்கும் அந்த சேவைகள் வழங்கப்பட இருக்குது தலைமை காரியாலயத்தில். மற்றும்படி பிராந்திய காரியாலயங்கள் தெரியும் உங்களுக்கு, வவுனியா மற்ற மற்ற இடங்களில் இருக்கிற பாஸ்போர்ட் ஆஃபீஸில் கடவுச்சீட்டு அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உடனடியாகவோ அல்லது சாதாரண முறையில் நீங்கள் பதிவு செய்து எடுக்கிற சேவைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவிச்சிருக்குது. அப்போ இதில் இந்த செய்தியில் முக்கியமாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இருபத்தி நாலு மணித்தியாலம் பாஸ்போர்ட் தருவாங்கன்ற எண்ணத்தை வந்து தயவு செய்து விட்டுருங்க. இனிமேல் ரெண்டாம் தேதியிலிருந்து நார்மலாக, அதாவது மே பதினெட்டுக்கு முதல் என்ன நடைமுறையில் இருந்ததோ அந்த நடைமுறை தான் இருக்கும். நீங்கள் இப்போ திருகோணமலையிலிருந்து உதாரணத்துக்கு கொழும்புக்கு போறீங்க, இருபத்தி நாலு மணித்தியால சேவை பாஸ்போர்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து இனிமேல் போகாதீங்க. அது வந்து மே பதினெட்டுலேருந்து இந்த மாதம் முப்பாம் தேதியோட முடிஞ்சு, அதாவது இன்றைய தினம் முப்பாம் தேதியோட அந்த சேவை வந்து முடிஞ்சுது. இனிமேல் வந்து உங்களுக்கு நீங்கள் போகலாம், ஏழு மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும் தான் அந்த சேவை உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் உடனடியாக பாஸ்போர்ட் எடுக்கலாம், அல்லது நீங்கள் முன்பதிவு செய்திருக்க வேண்டும். முன்பதிவு செய்திருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அந்த ஏழு மணியிலிருந்து ரெண்டு ரெண்டு மணி பிற்பகல் ரெண்டு மணி வரைக்குள்ள அந்த சேவையை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அப்படி முன்பதிவு செய்யாமல் நீங்கள் போனீங்களா இருந்தால் அங்கே நிறைய இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ இதை கருத்தில் கொள்ளுங்க. அப்போ உங்களோட உறவுகள், நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்படி பாஸ்போர்ட் எடுக்க போகிறோம்னு சொல்லி ஏதாவது தெரிஞ்சவங்கன்னு சொன்னால், அல்லது உங்களோட ஊரில் இருக்கிறவங்களுக்கு விரிவாக சொல்லிவிடுங்க. அதாவது இனிமேல் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சேவை இல்லை, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அவசர தேவை கருதி, அதாவது ஒன் டே பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொல்லி போகிறவங்களோ அல்லது அவங்களோட குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் இணையத்தின் ஊடாக முன்பதிவு செய்து புதுசாக பாஸ்போர்ட் எடுக்க போகிறோமோ ரினியூ பண்ண போகிறோம்னு சொல்லி போகிறவங்களுக்கோ இந்த சேவை வந்து வழங்கப்படும். மற்றும்படி சாதாரண சேவையை வந்து நார்மலாக ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வழங்கப்படும். அதோடு சேர்த்து பிராந்திய கிளைகளான பாஸ்போர்ட் அலுவலகங்கள், அதாவது கடவுச்சீட்டு அலுவலகங்களில் வந்து ஏழுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் இதே மாதிரி சாதாரண சேவை வழமை போல பெற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தலைமை காரியாலயம் அங்கே பத்திரமொழியில் தலைமை காரியாலயத்தில் அந்த இருபத்தி நாலு மணி நேர சேவை அவசரமாக வழங்கப்பட்டது. அது தற்போது முப்பாந்தியோட நிறைவுக்கு வருது. இனிமேல் வந்து சாதாரண முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம் இந்த கடவுச்சீட்டு முறைமையை. இது வந்து உத்தியோகபூர்வமாக நேற்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குது. கையோட உங்களோட உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.